வந்து அதை வீட்டுக்குள்ளே தன்னோட பெட்டு மேலேயே வச்சு அது கூட தூங்குற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அது செல்ல பிராணி, நம்ம கூட பழகுது கொள்ளுதுன்னு. ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டும் கருப்பு ஆடு, கருப்பு கலரில் நாய், கருப்பு கலரில் பூனை, உதாரணத்துக்கு இதோ இந்த மாதிரி ஸ்கின் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு இதை வந்து வளர்க்க வேண்டாம். வளர்த்தாலும் வீட்டுக்கு உள்ளே கொண்டு வராதீங்க. உங்கள் எல்லாருக்குமே, அதாவது பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கிட்டையுமே மேக்சிமம் நான் கேட்குற விஷயம் அதுதான். இப்போ நான் உங்ககிட்ட வந்து இதை பொதுவாகவே நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அதனால் ஏன்னா இந்த கருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தோட இந்த கருப்பு கலர் பூனை, கருப்பு கலர் நாய், கருப்பு கலர் ஆடு, இது மூலியமா வந்து கெட்ட ஆவிகள் ரொம்ப சீக்கிரமாக அது மூலியமா பயணம் பண்ணி உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள், 90% வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த